ஒரு சாலிகான பிள்ளை உருவாக வேண்டும் என்றால் ரெண்டு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, ஒரு மனைவி நல்ல கணவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு மனைவி, ஒரு பெண் ஒரு நல்ல கணவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். திருமண பேச்சுவார்த்தை நடக்கிற நேரத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய விடயம், இவரிடத்தில் தீன் இருக்கிறதா, இவரிடத்தில் மார்க்கம் இருக்கிறதா, இவர் ஹலால் ஹராம் பேணக்கூடியவரா, இவருடைய வாழ்வு எப்படி இருக்கிறது. கணவனுடைய பக்கத்தில் ஒரு நல்ல சாலிகான ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு சாலிகான ஒரு குழந்தை இந்த பூமிக்கு மேலால் வாழ வேண்டும் என்றால் ஒரு கணவன் நல்ல மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும், ஒரு மனைவி நல்ல கணவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். சொல்வார்கள், சீதேவியான மனிதனுக்கு 4 காரணங்கள் இருக்கு, 4 அம்சங்கள் அவருக்கு கிடைக்கும் என்றால் அவர் சீதேவியான மனிதன் தான். முதலாவது, அந்த தக்கூன ஜௌஜத்துஹு சாலிஹத்தன், அவருக்கு கிடைக்கக்கூடிய மனைவி சாலிகான பொம்பளை. அழகில் விபரீதம் இருக்கிறது, பணத்தில் ஆபத்து இருக்கிறது. இந்த ரெண்டும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டோடு சேர்ந்து மார்க்கம் இருக்கும் என்றால் இவருடைய வாழ்வு சந்தோஷமாயிருக்கும். எவரொருவருக்கு சாலிகான மனைவி அமைந்து விடுகிறதோ அவர் சீதேவியான மனிதன். இரண்டாவது, வஅவுலாதுஹு அப்ராரன், அந்த பிள்ளைகள், அவருக்கு கிடைக்கக்கூடிய பிள்ளைகள் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அந்த மனிதர் சாலிகானவர், சீதேவியான ஒரு மனிதர். மூன்றாவது, அவர் சேர்ந்திருக்கிற மக்கள் நல்ல மக்களாக இருக்கிறார்கள், சாலிகான மக்களாக இருக்கிறார்கள். திருமணம் முடிப்பதற்கு முன்னால் பழக்கங்கள், பழகக்கூடியவர்கள் வேறு விதமாக இருக்கும், இருந்திருக்கலாம். ஆனால் திருமணம் முடித்ததன் பின்னால் அவரோடு சேரக்கூடியவர்கள், அந்த மாப்பிள்ளையோடு பழகக்கூடியவர்கள், அந்த பெண்ணோடு பழகக்கூடியவர்கள் நல்ல மார்க்கமுள்ள நல்ல மக்களோடு தான் அவர் பழக வேண்டும். எவரொருவருக்கு அவர் சேர்ந்து இருக்கின்றவர்கள் நல்ல மக்கள்கள் கிடைப்பார்களோ, நல்ல மக்கள் இவருக்கு அமையுமோ, அவர் ஒரு சீதேவிதான். நான்காவது காரணம் சொல்வார்கள், ஃபி பலதிஹி, எவருடைய சம்பாத்தியம் அவருடைய ஊரில் இருக்குமோ அவர் ஒரு சீதேவியான ஒரு மனிதர். திருமணம் முடிச்சு போனவரு 2 வருஷத்துக்கு பின்னால தான் வாரார். திருமணம் முடிச்சு 2 மாதத்தோடு வெளிநாட்டுக்கு போனவர் 2 வருஷத்துக்கு பின்னால தான் வாரார். என்ன வாழ்க்கை சகோதரர்கள்! எங்க சமூகத்தில் பலர்களை பார்த்திருக்கிறோம். ஆடம்பரமான திருமணம், மிகப்பெரிய செலவிலே எடுக்கப்பட்ட திருமணம், கடனை அடைப்பதற்காக மனைவியை தனிமையிலே விட்டுவிட்டு 2 வருடம் 3 வருடம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். என்ன வாழ்க்கை சகோதரர்கள்! சொல்ல வந்த விடயம் என்னவென்றால், ஒரு குழந்தை சாலிகான குழந்தை ஆக வேண்டும் என்றால் மனைவி சாலிகான மனைவியா இருக்க வேண்டும். நல்ல மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டில் இருக்கவில்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி இருக்கிறார். மனைவிக்கு தெரியாது தன்னுடைய கணவருடைய தகப்பன் என்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்லிவிட்டு வீட்டுக்குள் வருகிறார்கள். கேட்கிறார்கள் மகளை பார்த்து, எப்படி வாழ்கிறீர்கள்? மனைவி சொல்ற, என்ன வாழ்க்கை, ஏதோ வாழ்றோம், வேற பெருசா ஒன்றும் சொல்லல. பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களே, நல்ல பழக்க வழக்கங்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுங்கள், சொல்லிக் கொடுங்கள். திருமணம் முடித்தால் உன்னுடைய கணவர் தொழிலுக்கு போற நேரத்தில் வழி அனுப்பி வையுங்கள், சலாம் சொல்லி வழி அனுப்பி வையுங்கள், துஆ செய்து வழி அனுப்பி வையுங்கள். அந்த ஒரு வாலிபர் கவலைப்படுகிறார், நான் திருமணம் முடித்து 4 வருடம், திருமணம் முடித்து 4 வருடம், 2 குழந்தைகள் இருக்கிறார்கள், இதுவரைக்கும் என்னுடைய மனைவி என்னை வழி அனுப்பியதே கிடையாது. என்ன வாழ்க்கை! மகனுக்கு சொல்லிக் கொடுங்கள், இப்படித்தான் வாழ வேண்டும். நல்ல நோக்கத்தோடு பிள்ளைகளை வளருங்கள். ஒரு தகப்பனை பொறுத்தளவில் அந்த பிள்ளை ஒரு 16 வருஷம் 18 வருஷம் தான் அந்த தகப்பனிடத்தில் அந்த வீட்டிலே வாழ்வார்கள். அதற்கு பின்னால் எவ்வளவு தான் இருந்தாலும் யாருக்கு சரி திருமணம் முடிச்சு கொடுக்கத்தான் வேண்டும். பெரிய ஒரு வாழ்க்கை, பெரிய நீண்ட வாழ்க்கை ஒரு ஆணோடு வாழ இருக்கிறார். நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. பெண் பிள்ளைகளை வளர்க்கிற நேரத்தில் ஆடம்பரங்களை குறைத்து வாழ வையுங்கள்.
வாங்கி கொடுக்கிற உடுப்புட பெருமதி 10,000 15,000, எக்கச்சக்கமான கிரீம் ஐட்டங்கள், வாசனை திரவியங்கள் இருக்கும் வரைக்கும் வாங்கி கொடுப்பீர்கள். திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டால் அந்த பெண் பெற்றோர்களிடத்தில் எதிர்பார்ப்பதை விட கணவரிடத்தில் தான் பெரும்பாலும் எதிர்பார்ப்பார். அந்த நேரத்தில் பெற்றோர்கள் செய்ததை அந்த கணவர் செய்யவில்லை என்றால் குத்தி காட்டுவார். நான் இந்த வீட்டில் ராணி மாதிரி இருந்தேன். ஏழ்மையை சொல்லி பிள்ளைகளை வளருங்கள். குறிப்பாக பெண் பிள்ளைகளை ஏழ்மையை விளங்கப்படுத்தி வாழ வையுங்கள். போர் இடத்துல நல்ல முறையில் வாழ்ந்துவிட்டு மௌத்தாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு மகளிடத்திலே சொன்னார்கள், என்னுடைய அதாவது இஸ்மாயில் வந்துவிட்டால் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், உன்னுடைய கணவர் வந்துவிட்டால் இப்படி ஒருவர் வந்தார், சலாம் சொல்லுங்கள், உங்களுடைய வீட்டுடைய முன் கதவுடைய அந்த நிலை சரியாக இல்லை, அதனால் கொஞ்சம் மாற்ற சொல்லுங்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். மனைவி ஒரு வயோதிபர் வந்த செய்தியை தன்னுடைய கணவனிடத்திலே எத்தி வைக்கிறார். அந்த வயோதிபருடைய தோற்றத்தை சொல்கிற நேரத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் புரிந்து கொண்டார்கள், என்னுடைய கணவர் தான் வந்திருக்கிறார், என்னுடைய தகப்பன் தான் வந்திருக்கிறார் என்ற செய்தியை புரிந்து கொள்கிறார். என்ன சொன்னார்? இப்படியான ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த பெண்ணை அவரை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொடுத்தார். திருமணம் முடித்துக் கொண்டார். சில காலங்களுக்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வேறொரு பெண் அதே வீட்டில் இருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கவில்லை, எப்படி வாழ்கிறீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன். தீர்மானம் எடுத்தார்கள், இந்த பரம்பரையில் இருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுவார்கள். சொன்னார்கள், கதவு, அதாவது முன் கதவுடைய நிலை அழகாக இருக்கிறது, சரியாக இருக்கிறது, இதை மாற்ற வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், நடந்த விடயத்தை சொன்னார்கள், முடிவெடுத்தார்கள், இதுதான் என்னுடைய மனைவி, இது இவன் மூலமா தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். நல்ல பிள்ளை உருவாக வேண்டும் என்றால் நல்ல தாய் இருக்க வேண்டும். நல்ல பிள்ளை உருவாக வேண்டும் என்றால் நல்ல கணவர் இருக்க வேண்டும்.
இரண்டாவது விடயம், ஒரு நல்ல பிள்ளை உருவாக வேண்டும் என்றால் மார்க்கத்தை கொடுத்து வளருங்கள், தீனை கொடுத்து வளருங்கள். ஒரு காலத்தில் இருந்தாங்க, வாப்பா தொலை போக மாட்டார் தான், ஆனா மகனுக்கு சொல்வார், மகன் பள்ளிக்கு போ. இப்படி ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்ப பாங்கு சொல்லப்படுகிறது, அதான் சொல்லப்படுகிறது, வாப்பாவும் ஒரே கதிரையில், மகன் அடுத்த கதிரையில் இருந்து கொண்டு பாவத்தை பார்க்கிற ஒரு சமூகத்தை தான் நாங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தீனை கொடுத்து வளருங்கள்.